அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்லி வருகிறோம். அந்த வகையில் 17வது நட்சத்திரம் அனுசமாகும். இந்த நட்சத்திரம் விருச்சிக ராசியில் உள்ளது. இது சனீஸ்வர பகவான் நட்சத்திரமாகும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இவர்கள் பள்ளி படிப்பு சுமாராகத்தான் இருக்கும். கல்லூரி படிப்பு சிறப்பாக இருக்கும். இவர்கள் பெரும்பாலும் அரசு துறையில் பணிபுரிவார்கள். ஒரு சிலர் கல்லூரிகளில் ஆசிரியர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் தனியார் துறையிலும் பணிபுரிவார்கள். இவர்கள் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் சுயநலவாதியாக இருப்பார்கள். அதிக நாட்கள் வாழ்பவர்களும் இவர்களே ஆவார்கள். மனைவிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். ஒரு சிலர் குழந்தைகளிடம் பாசமாக இருக்க மாட்டார்கள். பெரும்பாலும் குழந்தைகளிடம் பாசமாக இருப்பவர்களும் இவர்களே ஆவார்கள். இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் அல்லது 2 ஆண் குழந்தைகள் இருக்கும். அதிகமாக கோபப்படுபவர்களும் இவர்களே. பெரிய பதவி, கௌரவ பதவி உள்ளவர்களும் இவர்களே ஆவார்கள். மேலும் பொதுமக்களிடம் அதிக மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு பெற்றவர்களும் இவர்களே ஆவார்கள். இவர்கள் முருகன் வழிபாடு, சிவ வழிபாடு செய்வது சிறப்பாகும். இவர்கள் இவர்களுடைய நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மேலும் சிறப்பாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.